ஹாய் ஹலோ செல்ல குட்டீஸ், பாருங்க எவ்வளோ பெரிய லெஜண்ட் மனோஜி.
வணக்கம்மா.
நமஸ்காரம். நீங்கள் என்ன சொல்லுங்க, இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் மாதிரி வர அந்த காலங்கள், அந்த பொற்காலம் வரவே வராது.
<laughs> ஆமா. கண்டிப்பா.
அதாவது ரீசெண்டாக நான் ஏன் உங்களை பார்க்க வந்தேன்னு சொன்னால், ஒரு மேரேஜ் போயிருந்தேன்.
ஆ. ஆ.
லேடி ரொம்ப சீரியஸாக என்கிட்ட வந்தாங்க.
ஆ.
உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? நீங்கள் வந்து இளையராஜா சார்னால தான் நீங்கள் முன்னாடி வந்தீங்க அப்படின்னாங்க.
உங்க படங்கள் எல்லோருக்கும் சார் தான் மியூசிக்கு.
அப்படின்னு ஆ அதனால மியூசிக் அவரை பண்ணிட்டு நீங்கள் ஏன் அவரை போய் பார்க்கல?
கரெக்ட்டு. ம்.
நான் சொன்னேன், அவர் குரு எங்கே இருக்காருன்னு தெரியலையே, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு தெரில. ஒன்று இல்லை, நீங்கள் அவரை போய் பார்க்கணும், இப்போ எல்லார்ட்டையும் அன்பாக பேசுகிறாரு, நீங்கள் அவரை ஒரு வாட்டி போய் பார்த்துருங்க.
ம்.
அப்புறம் நான் நினச்சேன், அவரை போய் பார்க்கணுன்னா ஒருத்தரை பிடிக்கணுமே, அவர் யார் அப்படின்னு மனோஜியை பார்த்துடலாம்.
<laughs>
ஃபஸ்ட்டு சிஷ்யரை பார்த்துட்டு சிஷ்யர் மூலமாக ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடச்சி, அதுக்கப்புறம் நேராக இளையராஜா சார்கிட்ட போய் ஒரு thanks நன்றி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும்னு இருக்கேன்.
<laughs>
ஸோ இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு தொடக்கம்.
கிரேட், கிரேட். நான் எவ்வளோ பெரிய
வெளியே வந்து ஒரு சிங்கர், என்னுடைய படத்துலலாம் பாடினவர், என்னுடைய பாட்டுகள் குறைய நிறைய பாடியிருக்கீங்க.
ம். அதாவது ஆரம்பமே சொல்லலாமே, எங்க ஊர் பாட்டுக்காரன்.
ம்
அது வந்து உங்களுடைய அந்த டைம் இதில பார்க்கும்போது சச் எ கிரேட். அதாவது கிட்டத்தட்ட நூறு படங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க.
ம்
நூறு படம்னா இன்னைக்கு வந்து அவ்வளவு ஸ்பேன் ஒரு ஹீரோயினுக்கோ, ஒரு டைரக்டருக்கோ, இன்னைக்கு வர்ற ஹீரோஸ்க்கோ இல்ல.
இல்லை.
ஏன்னா அ அவ்வளவு நீங்க அத அதர் லாங்குவேஜஸ் பண்ணியிருக்கீங்க.
ம்
அது அது பெரிய பாக்கியம்.
கரெக்ட்
அதுலேயும் மியூசிக்கல் ஹிட்ஸ் அதிகமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
கரெக்டு. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா எல்லாமே நல்ல சாங்ஸு.
ஆ எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் உங்க அதுதான் யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க. ரேகா மேடம் நடிச்ச படங்கள் கிட்டத்தட்ட நாற்பது படத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா சார் தான்.
கிரேட் பிளஸ்ஸிங் இல்லை, ஃபீலிங் பிளஸ்டு.
எவ்வளவு அப்போ படத்துக்கு நாலு பாட்டு ஹிட்டுன்னு வச்சுக்கிட்டா போதும். இப்போ எங்க ஊர் பா பாட்டுக்காரன் பாடுனா ஒரே பாட்டு அண்ணன் மட்டும் தான் பாடியிருக்கார்.
கரெக்ட்.
ராஜா சார்.
ம்
அவர் பாடி அதுக்கப்புறம் மத்ததெல்லாமே அமரண்ணா ஒரே வாய்ஸ் இருந்தா கரெக்ட்டா இருக்கும் ராமராஜனுக்கு அப்படின்னு சொல்லி வாய்ஸே சேஞ்ச் பண்ணல.
ம் எனக்கு வந்து Asha Bhosle அம்மா பாடினாங்க இல்லை, அந்த செண்பகமே செண்பகம் ரொம்ப பிளஸ்ஸிங் இல்லை அது.
ஆமா. ஐயோ! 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 அந்த சாங். அதுதான் போன இதில நாங்க மீட் பண்ணவும், அதில மீட் பண்ணும்போது அமரண்ணா சொல்லிட்டு இருந்தாரு. ரெக்கார்டிங் முடிச்சுட்டு உள்ள வந்த பிறகு மேடம் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது அலாங் வித் மியூசிக் கேட்பாங்க இல்லையா? பாடி.
ஆ ஆ
கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வந்துச்சாம்.
கண்ணு அழுகுறாங்க.
ஆமாம், அவங்க அழுதுனாங்கன்னு பா அது பார்த்தா ஷூட்டிங்கில் ரேகா அவர்கள் கூட அழுதுட்டு
அழு இல்ல லாஸ்ட்ல அப்படியே அழுந்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. லாஸ்ட்ல அப்படியே தேம்பி அழுது. என்னவோ தெரியல. அது ஒரு பயங்கர மனசுல ஒரு கனெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க பாருங்க.
அது கனெக்ட் கனெக்ட்
அப்படியே கனெக்ட் ஆச்சு ஃபுல்லா.
இல்லை அந்த மாதிரி ம்.
அது ராமராஜன் சாருக்காக அழுகல. பாட்டுக்காக அழுதேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா அவர் கூட நடித்த பாட்டெல்லாம் ஹிட் ஆனனால தான் அவ்வளோ காம்பினேஷன்ஸ் ஹிட்டா இருந்துச்சு. சூ சூப்பரா.
இசைஞானி என்ன மியூசிக் கொடுத்தாரு அதுவும்.
அது கங்கை அமரன் சாருக்கும் ரொம்ப thanks சொல்லணும்.
ஆமாம்.
ஒவ்வொரு இதுவும் அந்த ஜிஞ்சனக்கு ஜனக்கு அதற்குள்ள அப்படியே வெக்கப்பட்டுமான்னு சொல்லுவாரு.
ஆ
எனக்கா வெக்கமே வராது. என்னம்மா பெண்ணா இருக்கே இது இப்படி வெக்கப்படுமா அப்படின்னுவாரு அந்த பாட்டுக்கெல்லாம்.
<laughs>
அப்படி அப்படியே சறுக்கிட்டு வர்றது, அந்த சாங் எடுக்கும் போதெல்லாம் வந்து சொல்லி சொல்லி கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
<laughs>
நைட்டில் ஷூட்டிங்லாம் முடிச்சு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு அப்படி வருவோம்.
ஆ ஆ
டென் தேர்ட்டி சொல்லுவார், ரேகா நான் உன்னை கூப்பிடுவேன், நீ வெளியே இறங்கி வந்து நிற்கணும் அப்படின்னோன்னா ரெண்டு பேரும் ரெண்டு கம்பளி எடுத்து போட்டுப்போம்.
ஆ
கம்பளி எடுத்து போட்டுட்டு எல்லா கதவையும் பட்ட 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 பட்டன்னு அடிச்சுட்டு ஓடிடுவோம். எல்லாரும் வெளியே வந்து இப்படி பார்ப்பாங்க. அப்புறம் இவர்கிட்டயும் வந்து சாதாரணமாக கேட்பாங்க, யாரோ கதவு அடிச்சுட்டு போனாங்க, அப்புறம் இங்கேயும் தட்டினாங்கப்பா, என்ன அம்மா உன்னை வந்து கதவு தட்டினா?
ஏ
ஆமாம் சார் இங்கேயும் தட்டினாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுட்டு வெளியே தான்.
டே ஃபுல்லாக ஷூட்டிங் பண்ணிட்டு டயர்ட்னஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஐயோ ஐயோ.
ஆமாம், அவ்வளோ அவர் அவ்வளோ நல்லா simple person, energetic person, பயங்கரமா.
Energetic man, எனர்ஜெட்டிக். அதை வந்து ஒன் இயர் ஓடுறது என்னம்மா, ஒன் இயர் ஒரு வருஷம் ஓடிச்சு, சென்னையில் ஓடிச்சு, மதுரையில் ஓடிச்சு, வேறு எந்த சென்டர்ஸ் தெரியல.
ஆமாம், கிரேட்.
But one year three hundred and sixty five days.
இதே மாதிரி என்னுடைய மலையாள படம் ஒன்று ஓடிச்சு, ராம்ஜி ராவ் ஸ்பீக்கிங்.
ஆ
இன்னைக்கும் ஒரு தௌசண்ட் டைம்ஸ் ஏஷியா நெட்டில் போட்டாங்க.
பா பா பா
அதுக்கப்புறம் அது three hundred and sixty five days அப்படி பாப்புலர் ஹிட்டாக இருந்துச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் படம். ஃபாசில் சார் உடைய அசோசியேட்ஸ் இருக்காங்கல்ல, சித்திக் லால் அவங்களுடைய அந்த மாதிரி ஹிட் படங்கள் நிறைய பண்ணோம்.
சித்திக்கலாம். ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் சந்தோஷமாக இருக்கு.
இல்லை அக்கா, அதாவது கடவுளாக பார்த்து தான் அது கொடுக்கணும்.
ஆமாம்.
உங்களுடைய காலகட்டத்தில் அதெல்லாம் அந்த மாதிரி டைரக்டர்ஸு, அந்த மாதிரி கம்பெனிஸு, அந்த மாதிரி ஸ்டோரிஸ் அமைஞ்சிருக்கு.
ம் ம் ரைட்டர்ஸ் நல்லபடியாக இருந்தாங்க.
இந்த மாதிரி ஜாம்பவான்கள், ஆமாம், கவிஞர்கள், கம்போசர்ஸு, ராஜா அண்ணன் மாதிரி ஒரு கிரேட் கம்போசர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா ஆமாம்.
ஆமாம், கரெக்ட். சித்ராம்மா, அப்புறம் எஸ்வி பாலசுப்ரமணியம் சார், இவங்களுடைய பாட்டிலலாம் நடித்தது பெரிய பிளெஸ்ஸிங் தான்.
ஐயோ
அப்போ நம்ம திரும்ப திரும்ப நம்மளுடைய படங்கள்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு நல்ல ஞாபகம் வருது. உங்களை பார்த்தா எனக்கு எப்போதும் சந்தோஷம் இல்லை, பயங்கர சந்தோஷம்.
<laughs>
அப்படியே இருக்கீங்களே எப்படி ஒரு துளி கூட சந்தோஷம்.
ஒன்று சந்தோஷம், இசை என்னாலே சந்தோஷம், நாலு பேர் சந்தோஷம் கொடுக்கறது.
ம்
ஸோ அது பாடிக்கிட்டே இருப்போம் எந்நேரம், டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கும்.
ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க.
ஆமாம்மா, ஒர்க் இருக்கோ இல்லையோ நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் அந்த வோக்கல் கார்ட்ஸ்னால்.
ம் ம்
திடீர்னு ஏதாவது ரெக்கார்டிங் வரலாம், ஏதோ ஒரு லாங்குவேஜ்லேருந்து திடீர்னு ப்ரோக்ராம் வரும்.
ஏ தெலுங்கு, கன்னடா, மலையாளம், துளு பாடியிருக்கீங்களா?
துளு, கொங்கணி, படுகா, அப்புறம் போஜ்பூரி, ஒரியா, பெங்காலி அதிகமாக பாடினேன்.
கொங்கணி, படுகாஸ் எல்லாம் பாடியிருக்கீங்க. ஆ, ஹிந்தி. அப்படியா?
ஆமாம், அப்புறம் ஹிந்தி.
ஓ my God, super.
ஸோ இந்த மாதிரி அப்போ எல்லாம் எயிட்டிஸில் இங்கே மியூசிக் இருந்ததுனால, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து சென்னை வந்து த சினிமாவுக்கு தாய்.
ம் ஆமாம்.
பாம்பே, சென்னை எல்லா ரெக்கார்டிங்ஸ் இங்கே நடக்கும்.
ம்.
அதாவது நமக்கு பாம்பே போனால் ரெண்டு லட்ச ரூபா ஆகுதுன்னா ஒரு ஐம்பது மியூசிஷியன்ஸோட அதே குவாலிட்டி அதே லெவலில் ரெக்கார்டிங் இங்கே ஒன்னே கால் லட்சத்தில் முடிஞ்சிடும்.
ம். ம்.
அதே வீணை, அதே கடம், அதே ட்ரம்பெட்டு, அதே ட்ரம்ஸு, அதே குவாலிட்டி மியூசிஷியன்ஸு. ஸோ அதனால் நிறைய லாங்குவேஜஸ் சித்ரா அவர்களுக்கும் எனக்கும் ஸ்வர்ணலதா அவர்களுக்கும் நிறைய நிறைய எஸ்பிபி சாருக்கு அப்போ அவர் அவர் ஃப்ரீயாக இல்லைன்னா எங்களுக்கு தான் வரும்.
பாலு சாருக்கா இருக்கும். ம். உங்களுக்கு வந்துரும்.
ஸோ அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைச்சி தான் பெங்காலி, ஒரியா, போஜ்பூரி இதெல்லாம் பாட வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
ஒரு சாங் பாடின பிறகு அவங்களுக்கு டிக்ஷன், அப்புறம் அந்த பிச்சு, அந்த ஃபாஸ்ட்னஸ்ஸு.
ம். எப்படி அந்த லாங்குவேஜ் எப்படி படிச்சுப்பீங்க?
நமக்கு இசை, நான் ஸ்வரம் எல்லாம் எழுதுவேன்.
ஓகே. ம்.
ஸோ ஸ்வரம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணதுனால எம்எஸ் விஸ்வநாதன் சார்கிட்ட, ஸோ ஸ்வரம் நோட் பண்ணி நான் பாடுறதுனால அந்த ஒர்க்கெல்லாம் தெரிஞ்ச ஒர்க்கு.
ம். ஓகே.
இங்கே ஒன்றே ஒன்று தெரியாததுன்னா அந்த லாங்குவேஜ்.
ம்.
அந்த கோ டைரக்டர் கவிஞர் உட்காந்து சுச்சுவேஷன் சொல்லி அது வந்து ஜோசோ மோத்திமா அப்படின்னா யசோதா, யசோதா பேர் ஜோசோ மோத்திமா காந்தே காந்தே கோயி கோயி பெரிய ஆ பெரியரி கான்ஹா மொரோ, அவங்க மொரோ, அதாவது அந்த ஆஃப் நோட்டு வரணும், மொரோ மொரோ.
ம். <laughs> நல்லா இருக்கும்ல அந்த சைனீஸ் பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு. கானா. ஆ.
ஸோ ஒவ்வொரு வேர்டும் நமக்கு என்ன பல்லவி சரணம் ரெண்டு சரணம் தானே. ஸோ அந்த கான்சன்ட்ரேஷன்லாம் அது மேலே இருக்கும். மற்றதெல்லாம் மியூசிக் நம்ம டெய்லி செய்கிற வேலை. ஸோ அது ப அது நல்லா வந்தது மாதிரி டிக்ஷன் நல்லா வந்துருக்காரு. இன்றைக்கி ஸ்ரேயா கோஷலும் நமக்கு பாடுறாங்க.
கரெக்ட்.
நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஆனா அவங்க எப்படி இந்த மலையாளம் லாங்குவேஜ், தெலுங்கு லாங்குவேஜ் எப்படி கரெக்ட்டா பிடிக்கிறாங்க பாருங்க.
அது பிளெஸ்ஸிங், பிளெஸ்ஸிங், அது பிளெஸ்ஸிங். அதே மாதிரி நான் பாடும்போது மலையாளமும் பெங்காலி பாடும்போது ஃபென்டாஸ்டிக், உங்கள் உங்கள் ஸ்லாங் வந்து அப்படியே சூப்பராக இருக்குது, டிக்ஷன் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு
ம். உங்களுக்கு ரொம்ப புடிச்ச பாட்டு எது?
நிறைய இருக்குமா. ஒவ்வொரு ஜோனர் ஒவ்வொரு சாங் அப்படின்னு இருக்கும்.
இப்போ ரீசென்ட்டா பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
இல்லை நான் பாடினதா கேட்குறீங்க?
ம். நீங்க பாடுனது தான்.
நான் பாடினது மெலடியில் நிறைய இருக்கும், ஃபோக்கில் நிறைய இருக்கும்.
மெலடியில ஒரு பாட்டு பாடுங்க.
மெலடியில் உங்களுக்கு ரீசெண்டாக அப்படின்னு சொல்லணும்னா நம்ம பழசுக்கு தான் போக வேண்டியது இருக்கும்.
பழசே பாடுங்க. பழசே பாடுங்க.
செம்பருத்தி பா பார்த்த நீலா காயும் நேரம் சரணம் புலா போக நீயும் வரணும். அந்த படத்தில் ஆறு பாட்டு பாட்டிருக்கேன். பானுமதி அம்மா சொந்த படம்.
ம். ஆமாமா.
அது எல்லாமே மறுபடியும்
அதெல்லாம் என்ன சாங்ஸ்ல. இந்த ஸ்- இந்த இசை கேட்டுட்டே இருக்கும்போது, மியூசிக் கேட்டுட்டே இருக்கும்போது நம்ம எல்லாம் மறந்துடுவோம்ல. ஒரு பயங்கர ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதில் ஒரு சாங்கு நாகூர் ஹனீஃபா ஐயா, பானுமதி அம்மா, சித்ரா அவர்களும் நானும் பாடினோம் செம்பருத்தில்.
ம். சூப்பர்.
செம்பருத்தி போல அப்படின்னு சொல்லி பானுமதி அம்மா பாடுவாங்க. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு அப்படின்னு சொல்லி சாமா அவர் நாகூர் ஹனீஃபா அவர்கள் சினிமாவில் ஒரே பாட்டு பாடினார். அவர் கூட பா நான் பாடினேன். அந்த மேல் டியூட் மாதிரி. அது பெரிய ஒரு அனுபவம்.
கிரேட் லெஜெண்ட்ஸ் நீங்கெல்லாம்.
நீங்கள் டக்குன்னு கேட்ட உடனே பெரிய சப்ஜெக்ட் ஜனங்களுக்கு சொல்லிட்டோம்.
ஆ. இல்ல பட் எவ்வளோ பெரிய கிரேட் லெஜெண்ட் உங்கள மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒன்றும் நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் டீம் ஒர்க்கு.
இப்ப சப்போஸ் ஒரு நாள் ஆமா. இல்ல ஒரு நாள் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிச்சுன்னா, நீங்க என்ன பண்ணுவீங்க அன்னைக்கு டே?
நான் வந்து சமையல் செய்வேன் மேடம்.
அப்படியா?
ஆமாம்,
எனக்கு ஒரு நாள் சமைச்சு குடுங்க. பார்க்கலாம் எப்படின்னு.
கண்டிப்பாக. சிக்கன் ஜாங்கிரின்னு சொல்லி சிக்கன் ஐட்டம் எல்லாம் என் ஒய்ஃபுக்கு நான் கட் பண்ண சொல்லுவேன்.
ஆ. அ. அ.
இப்படி ஆயில் போடு, இப்படி மசாலா போடு, இப்படி வெங்காயம் கட் பண்ணு, இப்படி எல்லாம் மசாலா தூவி அந்த ரெடி பண்ணிவிட்டு அங்கே வைக்க சொல்லுவேன்.
ம். ம். ம்.
பாக்கெட்லேருந்து ஜாங்கிரி எடுத்து அது மேலே வைப்பேன், சிக்கன் ஜாங்கிரி.
<laughs> நான் நினைச்சேன் நீங்க ஏதோ பண்ண போறீங்கன்னு சொல்லி நினைச்சுட்டேன். Chicken jangiri. Very nice.
இது ஒருத்தருக்கு சொல்லிட்டு இருந்தேன், அவங்க சீரியஸாக புக்கு பேனா எடுத்துக்கிட்டு.
ஆ. <laughs> ஆனா இப்ப எல்லாமே பண்றாங்களே சார். இப்ப ரீசென்ட்டா வந்து மோகன்லால் சார் வந்து கொஞ்சம் ஏத்தப்பழம்.
ஆமாம், ஆ
அதாவது ஏத்திர பழம்னா நேந்திர பழம்னு சொல்றோம்ல கேரளா பழம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த பழம் எடுத்து சும்மா அப்படி முன்ன பின்னாடி வறுக்குறாரு.
ம்
அதுக்கப்புறம் வெண்ணிலா ஐஸ்கிரீம்ஸ் குடுக்குறாரு. அப்புறம் கொஞ்சம் ஹனி போட்டுட்டு மேல ரம் ஊத்துறாரு.
ஆ ம் ம் ஓ,
நான் ரம் இல்லாம செஞ்சு ஹஸ்பண்ட் குடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ரொம்ப சூப்பரா. அது நல்லா புரோட்டீன் கூட இல்ல. பழம் வந்து சாப்பிடுறது ஏத்தப்பழம். நல்லா ஸ்ட்ரென்த் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் குடுப்பாங்கல்ல. நெய்யில வறுத்தெடுத்து.
நீங்கள் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் எடுத்துன்னு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அது மேலே ஒரு ஸ்வீட் வச்சு நான் பேர் வச்சுருக்கேன்.
பேர் வச்சுருவீங்க. நான் ஒரு நாள் வந்து உங்களுக்கு குக் பண்ணி தரேன். சூப்பரா.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும்ல, நான் சமைச்சு தரேன். ஓகே சார், உங்கள மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Very happy.
உங்கள உங்க கூட ஒர்க் பண்ண லெஜெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணதுல எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்கா, அதாவது எனக்கு சினிமா சம்மந்தம் இல்ல.
கண்டிப்பாக.
எனக்கு பெரிய ஒரு பெரிய சப்போர்ட்டர்ஸ் யாரும் இல்ல சினிமால. அப்படியே வந்தோம் நெக்ஸ்ட் டோர் லேடி மாதிரி நெறைய படங்கள் பண்ணோம்.
எல்லாம் இறைவன் கூட இருக்காரு நமக்கு கூட இரு அந்த கலை தாய்.
ஆமா. அதனால அவங்க கூடெல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம். அதனால ரொம்ப சந்தோஷம்.
எக்ஸ்ட்ரானரி கிரேட் டைம் பார்த்தீங்க நீங்கள், கோல்டன் பீரியட் அதெல்லாம்.
ஆமா. ஆமா.
ஃபென்டாஸ்டிக். உங்கள் சேனலில் இன்னொரு வாட்டி உங்களுடைய ரசிக பெருமக்களுக்கு எல்லோருக்கும் இன்னொரு வாட்டி வாய்ப்பு வரும்போது ஹார்மோனியம் வாசிச்சுட்டு நம்ம படத்தில் பாடல்கள் ஒன்று ரெண்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடந்த விதம் அதெல்லாம் சொல்லலாம்.
நெறைய படங்கள். ம். கண்டிப்பா. நேச்சுரலா அத எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அடுத்த தடவ நாங்க வந்து இன்னொரு தடவ மீட் பண்ணுவோம்.
ஆமாம்,
மீட் பண்ணும்போது மனோஜை கூட நாங்க எங்களுடைய படம் ஒரு மோர் தென் டுவெண்ட்டி மூவிஸ்க்கு நீங்க பாடியிருப்பீங்க என்னுடைய பாட்டெல்லாம் ஃபுல்லா.
ஒரு மூணு பாட்டு நம்ம சொன்னாலே ரெண்டு வாரம் ஓடும்.
சரி வச்சுட்டு ஆமா. அந்த மூணு பாட்டு நானும் கொஞ்சம் இப்படி எப்படின்னு ட்ரெய்னிங்லாம் பண்ணிட்டு வந்து டூ லைன்ஸ் பாடலாம்.
பாடுங்க சொல்லுவோம், அவங்கள ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவோம்.
பிராக்டிஸ் பண்ண சொல்லுவோம். ஓகே.
சிங்கர்ஸ் ரேகா அவங்களுடைய ரசிக பெருமக்கள் எல்லாம் சிங்கர்ஸாக மாறட்டும்.
<laughs> நானும் எஸ்பி பாபு சார் கூட இருக்கும்போது பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்கன்னு அந்த ஹிந்தி சாங்லாம் தேரே மேரே அதெல்லாம் பயங்கரமா, பயங்கரமா பாடி காமிப்பாரு.
ம் ம் ஆமாம், பீச் மே ஆமாம்.
ரெண்டு, மூணு படங்கள் பண்ணேன்.
ம்.
நல்லா அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் இல்ல?
கிரேட் சிங்கர், கிரேட் சோல்.
ம்.
அவருடைய பிளெஸ்ஸிங் நமக்கு கிடைச்சது.
அவர் வந்து உங்கள "என்னடா?" அப்படின்னு சொல்லும்போதே அத பார்க்கறதுக்கே நல்லாருக்கும்.
<laughs> அவர் ரொம்ப பாசமுள்ள, அவர் கொஞ்சம் இடம் கொடுத்தது கொஞ்சம் ஜாலியாக சிங்கர்ஸில் என் மேலே அவருக்கு அந்த அளவுக்கு பாசம் இருந்தது.
இந்த ஃப்ளைட்லலாம் மீட் பண்ணும்போது உங்கள்ட்ட கொஞ்சுவார்ல அதெல்லாம். ரைட்.
அது என்னுடைய பாக்கியம், அவ்வளோதான்.
கரெக்ட்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆமா.
முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு வாட்டி பாருங்கள்.
கரெக்ட். அப்போ thank you செல்லக்குட்டீஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்க இன்னொரு தடவ உங்களுக்காக மீட் பண்றோம். Okay. Tata, bye bye. Love you.
வணக்கம்.